நான் சொல்கிற இடத்துக்கு போகணும், ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே லொக்கேஷன் நீங்கள் ஷேர் பண்ணணும். அங்கே அந்த பையன் கூட வீடியோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். டார்கெட்னு பார்த்தீங்கன்னா பொண்ணோட ஃபேக்கான பிக்சர்ஸ் அப்புறம் வீடியோஸ் க்ரியேட் பண்ணி அதை வந்து அவங்களுக்கே அனுப்புகிறாங்க. மெயினாக இவங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் பொண்ணு தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாங்குவேஜ் பேரியர் ப்ளஸ் சென்னையில் எங்கேயுமே தெரியாது. இவங்களோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா only for making money and using the girls for pleasure. இந்த பொண்ணுக்கு வந்து அந்த வீடியோ போடுறாங்களா, அந்த வீடியோ பார்க்கணுன்னா you have to pay $10 to $12 and have some sexual relationship. They'll charge extra money for this. எல்லாமே கிரிப்டோ அண்ட் பிட்காயின்ஸில் தான் டிரான்சாக்ஷனே பண்ணுறாங்க. They have separate wallet for this. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ப்ராசஸ் மாரி சொல்லலாம்.
அப்ப இது தனிநபர் கிடையாது, இது பின்னாடி ஒரு பெரிய கும்பலே இருக்கு.
தனிநபரே கிடையாது, பின்னாடி பெரிய ஒரு கும்பலே நடக்குது. என்னோட மேக்ஸிமம் டவுட் பார்த்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. Otherwise they might be knowing more about technology. இப்போ நான் வெரிஃபை பண்ணும்போது தான் ஊபர் நம்பர் ஒன்று எடுத்தேன். அப்புறம் இந்த பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, அந்த நம்பர் எடுத்தேன். ரெண்டு நம்பர் கம்பேர் பண்ணும்போது தான் இவன் தான் வந்து எல்லாமே ஃபேக் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு எல்லாமே இவன் தான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கான். இவனே தான் ஒரே ஆள் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கான்.
சார் வணக்கம். சமீபத்துல கமிஷனர் ஆஃபீஸ்ல உங்களோட ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தீங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக போயிருந்தீங்க?
ஆக்சுவலாக பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஏஐ ரிலேட்டடாக வந்து ஒரு ஃபேக் வீடியோ ஃபேக் பிக்சர்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டாங்க. அப்லோட் பண்ணதுனால இந்த பொண்ணோட ஃபேமிலியிலேருந்து பொண்ணுக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணி ப்ளஸ் பிரதர்ஸ் எல்லாம் போய் அடிச்சிருக்காங்க. அடிச்சிட்ட பிறகு அந்த கம்ப்ளைண்ட் வந்து என்கிட்ட வந்ததுனால திருப்பி வெரிஃபை பண்ணாலும் ஃபுல்லாக ஏஐ கிரியேட் பண்ணதுனால நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
ஓகே, என்ன யார் அது, என்ன பிரச்சனை ஆக்சுவலா, எங்க இது ஸ்டார்ட் ஆச்சு?
ஸ்டார்டிங் பார்த்தோன்னா லைக் இந்த பொண்ணு வந்து ஊபர் புக் பண்ணுவாங்க எப்பவுமே ஒரு ஜாப் லைக் நார்மலாக.
இவங்க சென்னையில தான் இருக்காங்க.
பொண்ணு சென்னை பேஸ்ட்.
சென்னை பொண்ணு தானா?
பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூர் பொண்ணு, லைக் சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுமாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கேருந்து தான் வராங்க, நார்த் ஈஸ்ட்லேருந்து தான் வராங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர், ஸ்பா சலூன் அந்த மாதிரி தான் வராங்க. வரும்போது வந்து நைட் டைமில் ஊபர், ஓலா அதில் பார்த்தீங்கன்னா பைக் டிரைவ்ஸ் இருக்குது. ஏன்னா அதில் தான் கம்மியாக இருக்கும் காஸ்ட். அந்த காஸ்ட்டில் புக் பண்ணும்போது புக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டே புக் பண்ணும்போது வந்து பையன் வந்திருக்கான், நார்மலாக பேசியிருக்கான். ஹா, எந்த ஊர், எங்கேருந்து வரீங்க அதெல்லாம் கேட்டிருக்கான். திருப்பி ஒரு 2 டேஸ் கழிச்சு அதே பையன் வந்திருக்கான், அதே பையன் புக் பண்ணியிருக்கான். வந்தோடனே உங்கள் நம்பர் வாங்கிட்டான். நம்பர் வாங்கிட்டு போய் நானும் கிறிஸ்டின், நீங்களும் கிறிஸ்டின், நான் உங்களை சர்ச்சுக்கெலாம் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வாங்கி பேசி வாங்கிட்டான். இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஓகே, எந்த ஏரியா இது நடந்தது? சென்னை தான்.
கம்ப்ளீட்டாக சென்னை தான். லைக் mugappair டு அரும்பாக்கம் அந்த லொக்கேஷனில் தான் நடந்தது.
ஓகே, அதுல ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் எப்படி அவங்களோட பழக்கம் போகுது?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் சர்ச்சுக்கு கொண்டு போகிறது, சாந்தம் சர்ச்சு, அது நியர்பை சர்ச்சுக்கெலாம். இவங்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 months or 6 months தான் சென்னைக்கு வந்திருக்காங்க.
மெயினாக இவங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் பொண்ணு தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாங்குவேஜ் பேரியர் ப்ளஸ் சென்னையில் எங்கேயுமே தெரியாது. அதனால் பர்டிகுலர் டார்கெட்டிங் உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ்.
ஓகே. இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்றாங்க? அடுத்த கட்டம் என்ன பண்ணாங்க? அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு?
பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க கூட ஃப்ரெண்ட் ஆகிறாங்க. ஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு அந்த பொண்ணோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ப்ளஸ் அவளோட ப்ரொஃபைல், சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணுறாங்க. அதில் வெரிஃபை பண்ணிட்டு பொண்ணோட லைக் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவ, லைக் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்ல நிறைய கம்யூனிட்டி இருக்குது. இவங்க எந்த கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டிக்கு ஒரு பர்டிகுலர் குரூப் இருக்கும். லைக் ஃபேஸ்புக் அப்புறம் வாட்ஸ்அப்பில் அந்த குரூப்பில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு பிறகு தான் அந்த பொண்ணை வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே. என்ன என்ன பண்றாங்க? என்ன டார்கெட்ன்றது எதை சொல்றீங்க?
டார்கெட்னு பார்த்தீங்கன்னா பொண்ணோட லைக் ஒரு ஃபேக்கான பிக்சர்ஸ் அப்புறம் வீடியோஸ் க்ரியேட் பண்ணி அதை வந்து அவங்களுக்கே அனுப்புகிறாங்க. அனுப்பிச்ச உடனே பொண்ணு பார்த்தோன்னா பயந்துருவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டு பிளாக் பண்ணிருவாங்க. ஆனால் அவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதேமாதிரி ஒரு ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி திருப்பி அனுப்புகிறாங்க. திருப்பி அந்த வீடியோ அனுப்பிச்சிட்டு நான் சொல்றதெல்லாம் பண்ணலன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உன்னோட ப்ரொஃபைலில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு பையனோட ஃபோட்டோ எடுத்து அவனையும் உன்னையும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுவேன் ஃபேக்காக. அதை வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அது பண்ணும்போது உனக்கும் அசிங்கம், அந்த பையனுக்கும் அசிங்கமாகும். அப்படி த்ரெட்டன் பண்ண உடனே தான் இந்த பொண்ணு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறா.
சரி.
பயந்து ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்கிற இடத்துக்கு போகணும், ஹோட்டலுக்கு போயிட்டு அங்கே லொக்கேஷன் நீங்கள் ஷேர் பண்ணணும், அங்கே அந்த பையன் கூட வீடியோ எடுத்து அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும்.
இல்ல அந்த பையன் தான் இவங்களோட ஃப்ரெண்டா, இல்ல இவங்க இந்த குரூப் சொல்ற பையனோடயா?
நான் இந்த பையனை அக்யூஸ் பண்ணல. நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா ஆக்சுவலாக ஊபர் ஃப்ரெண்டான்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஆன்லைன் ஃப்ரெண்டான்னு பார்க்கலாம். ஆன்லைன் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியாது நம்மளுக்கு, ஊபர் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியும். ஸோ அதனால் ஏதாவது ஆன்லைன் ஃப்ரெண்டு நம்மளை ரெக்வஸ்ட் இது நம்மளை த்ரெட்டன் பண்ணால் நம்ம எல்லாரும் யார்கிட்ட சொல்லுவோம்? ஊபர் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சொல்லுவோம். அதேமாதிரி ஊபர் ஃப்ரெண்டுக்கிட்ட இவங்க சொல்லும் போது இவன் வந்து நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், எனக்கு எல்லாரையும் ஆள்லாம் தெரியும், எனக்கு போலீஸ் எல்லாம் தெரியும்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான்.
இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி சோசியல் மீடியால இமேஜஸ் வந்திருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே இந்த மாதிரி என்ன த்ரெட்டன் பண்றாங்கன்னு அந்த ஊபர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க. ஓகே.
சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்ம ஃப்ரெண்டு இருக்காரு, அவரு கூட தமிழ் பையன் தான், அவர் பார்த்து பார் சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே ஃப்ரெண்டு தான் இவர் எல்லாமே பண்ணுறாரு.
ஓகே.
அது வந்து இவங்களுக்கு தெரியல. ஓகேங்களா? அது
சரி, இப்போ இவங்க சொல்லிட்டாங்க இந்த மாதிரி என்ன மிரட்டுறாங்கன்னு சொன்னா அந்த பையனோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அந்த பையன் என்னெல்லாம் பண்ணான்?
அந்த பையன் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் சொன்ன பிறகு எனக்கு வந்து கமிஷனரை தெரியும், என் கமிஷனர் என் அங்கிள் தான் சொல்லி அந்த பொண்ணுகிட்ட ஒரு லைக் மேனிப்புலேட் பண்ணியிருக்கான்.
ஓகே.
நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா இன்ஸ்டாகிராமில் இதே அந்த ஸ்கேமர் மூலமாக இவன் மெசேஜ் அமைச்சிருக்கான். எப்படின்னா, எனக்கு பயமாக இருக்குது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கமிஷனர் தெரியும், கமிஷனர் அவரோட அங்கிள் எனக்கு தெரியாது, அதனால் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவலாக போயிடலான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க.
ஓகே.
அதே ஒரு 2 டேஸ் கழிச்சு திருப்பி இந்த பையன் வீடியோ, இந்த பையனையும் இந்த பொண்ணையும் சேர்த்து வீடியோ எடிட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு அந்த பொண்ணோட ரியாக்ஷன் டேரெக்டாக யார்கிட்ட ஹெல்ப் கேட்கும்? இந்த ஊபர் பையன் ஹெல்ப் கேட்டாங்க.
மறுபடியும் ஊபர் பையன்ட்ட.
அவன் ஹெல்ப் கேட்கும் தான் சொன்னான், இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த வழியும் இல்லை, நம்ம வந்து அவன் சொல்கிறதே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை வந்து மேனிப்புலேட் பண்ணி பொண்ணை வந்து ஒரு ஹோட்டல் ரூமுக்கு கொண்டு போயிட்டு அவளோட ஐடி கார்டு, ஆதார் கார்டை வாங்கி அதே ஐடியா வச்சு ரூம் ஹோட்டல் புக் பண்ணியிருக்கான். புக் பண்ணிட்ட பிறகு இந்த விஷயம் வந்து அவங்க அக்காவுக்கு தெரிய வந்துருச்சு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. தெரிய வந்த ஹாஃப் அன் ஹவர்லேயே அந்த பொண்ணோட அக்கா அங்கே வந்து இந்த பொண்ணை வந்து அங்கேருந்து கூட்டின்னு போயிட்டாங்க. அந்த ஐடி கார்டு ஆதார் கார்டை ப்ரூஃப் வச்சு தான் இவன் வந்து ஃபேக்காக ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அடுத்த நாளே பப்ளிஷ் பண்ணிட்டான்.
ஓகே, இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லும்போது என்ன சொல்றீங்கன்னா, இந்த மாதிரி நாங்க சொல்ற பையன்கிட்ட நீங்க அந்த ஹோட்டலுக்கு போங்க, ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த பையன் கூட வச்சுட்டு அந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணணும்னு கேக்குது அந்த கும்பல்.
ஆமா
இப்போ ரெண்டாவது இன்சிடென்ட் என்ன வருதுன்னா, அந்த பொண்ணையும் அந்த ஊபர் ஃப்ரெண்டையுமே சேர்த்து ஏஐல ரெடி பண்ணி ஷேர் பண்றாங்க.
ஆமா பண்றாங்க.
ஸோ அவங்கள்ட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க போயிட்டு வீடியோ எடுத்து அனுப்பணும்னு சொல்றாங்களா?
அதுவும் பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக இந்த பையன் கூட நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு அவங்களும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறாங்க.
ஓகே
அது பண்ண உடனே தான் இந்த நம்ம பொண்ணு வந்து இந்த பையனை ஹெல்ப் கேட்கும்போது, சரி வா நம்ம என்ன பண்ணலாம், அங்கே போயிட்டு லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணலாம், ஃபோட்டோஸ் எடுத்து அனுப்பலாம், நாங்கள் இங்கே தான் இருக்கோம்னு சொல்லிட்டு பண்ணான். ஆனால் அதுக்குள்ளே அவங்க அக்காவுக்கு தெரிஞ்சதுனால அவங்க அக்கா வந்து எடுத்து கூட்டின்னு போயிட்டாங்க விஷயம் தெரிஞ்சு.
ஓகே ஓகே. ஆனா இது உண்மையிலே நடக்குதா? எப்படி இந்த மாதிரி அவங்க சொல்ற பையனை தானே நம்ம அவங்க சொல்ற பையனை வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து அனுப்புனா மேபி அதை வச்சு அவங்க வந்து ஏதாவது வீடியோ வச்சு சேல் பண்ணா என்ன வேணாலும் பண்ணலாம்.
கரெக்டு.
பட் இவங்களோட ஃப்ரெண்டையே ஏன் பண்ண சொல்றாங்க?
ஏன்னா அவங்க வந்து உங்களோட இதுவை டெக்ஸ்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து பண்ணுவீங்களா இல்லை கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்களா, உங்களோட இது அந்த பாயிண்ட் சொல்லுவாங்கள்ல, சாஃப்ட் பாயிண்ட், அதை பார்க்குறாங்க. நீங்கள் அந்த பயந்த மாதிரி இருந்தால் அவங்களே உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிட்டு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து அவங்க குரூப்பில் போட்டுட்டு அந்த குரூப்பில் மெம்பர்ஸாக இருக்காங்களே அவங்கள வந்து கேட்பாங்க, உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா இந்த பொண்ணு மேலேன்னு சொல்லிட்டு. அங்கே யாராவது ஸ்பெசிஃபிக்காக போனாங்கன்னா அப்போ இந்த பொண்ணை திருப்பி ஒரு வாட்டி த்ரெட்டன் பண்ணுவாங்க.
ஓகே, இந்த மாதிரி வீடியோ அனுப்புனதுக்கு அப்புறம் இந்த வீடியோவை அவங்களோட குரூப்ல ஷேர் பண்ணி டெலிகிராம் இன்ஸ்டால ஷேர் பண்ணிட்டு இந்த பொண்ணு மேல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா சொல்லுங்க, நீங்க இவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம்னு கேக்குறாங்க.
ஆமாம், எக்ஸாக்டா
அதுல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க யாராவது வந்தாங்கன்னா மறுபடியும் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்றாங்க.
த்ரெட்டன் பண்ணி, ஆமாம் டார்ச்சர் பண்ணி த்ரெட்டன் பண்ணி திருப்பி அந்த பொண்ணை ஹோட்டல் புக் பண்ணிட்டு அப்போ வந்து வேற ஒரு ஆளை அனுப்புகிற மாதிரி அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி திருப்பி அந்த இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் ஒரு whatever அங்கே போடும் போது அங்கே வந்து திருப்பி யார்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு யாராவது இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் லைக் ப்ராஸ்ட் மாதிரி சொல்லலாம்.
ஓகே, இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து இப்படி ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி போட்டோஸ் வந்துச்சு, மிரட்டுறாங்க. அந்த பொண்ணு அந்த ஐடியா பிளாக் பண்ணிடுச்சு.
ஆமாம்
பிளாக் பண்ணிட்டு இந்த ஊபர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்றாங்க.
ஆமாம் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, இந்த பையனையும் அந்த பொண்ணோட வீடியோவையும் சேர்த்து ஏஐ மூலமா கிரியேட் பண்ணி இந்த பொண்ணுக்கு அனுப்புறாங்க.
ஆமாம் அனுப்புகிறாங்க.
அதையும் அந்த ஊபர் ஃப்ரெண்டுகிட்ட காமிக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ ஊபர் ஃப்ரெண்டு என்ன சொல்றான்னா, அவன் சொல்றதை நம்ம பண்ணிடுவோம்.
ஏன்னா ஊபர் பையனையும் வந்து இந்த பொண்ணையும் மிரட்டுறாங்க. உங்களோட வீடியோ வந்து உங்கள் ஃபேமிலிக்கு அனுப்புவேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவேன், உங்கள் ஃபேஸ்புக்கில் எல்லாருக்கும் அனுப்புவேன் அப்படி த்ரெட்டன் பண்ணதுனால இந்த பையன் வந்து இந்த பொண்ணை லைக் ஒரு மேனிப்புலேட் பண்ணி ஒரு பயம் கிரியேட் பண்ணதுனால அந்த பொண்ணை இவனும் ஜாயின் பண்ணி பண்ணலான்னு ஒரு ஐடியா.
ஓகே, அதாவது மியூச்சுவலா பண்ண மாதிரி பிஹைண்ட்ல வந்து இன்னொருத்த மிரட்டுற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கான்.
ஆமாம், எக்ஸாக்டாக எக்ஸாக்டாக நீங்கள் சொல்றது ரொம்ப கரெக்ட்.
ஓகே ஓகே, இன்னொருத்த மிரட்டுற மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இவனே எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கான்.
ஆமாம், இவனே தான், ஒரே ஆள் தான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கான்.
ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இந்த மாதிரி அவங்க அக்கா கூப்பிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த ஆதார் கார்டை வச்சு தான் ரூம் புக் பண்ணாங்க. அந்த ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எடுத்து அதை வச்சு ஒரு ஃபேக்காக ஒரு ஃபேக் புக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து daughter of so and so, எந்த வில்லேஜ்லேருந்து வராங்க, என்ன பின்கோட் நம்பர் எல்லாமே வந்து ஆதார் கார்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி அதே மாதிரி சர்க்குலேட் பண்ணுறான். சர்க்குலேட் பண்ணும்போது என்ன மெசேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து மணிப்பூர்லேருந்து வராங்க, வந்து இங்கே சென்னையில் ஒர்க் பண்ண வரல, இந்த மாரி வந்து பண்ணுறாங்க பசங்க கூட எல்லாமே, அந்த வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்குது, நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான்.
ஓ, அதுக்கப்புறம் இப்போ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணாங்க? அவங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு வந்தாங்க?
நான் எப்பவுமே ஒரு நார்த் ஈஸ்ட் சலூனில் வந்து நான் ஹேர் கட் பண்ண போவேன். அப்போ போகும்போது அந்த பிரதர், அந்த பொண்ணோட பிரதர் வந்து என்கிட்ட கேட்டார் சஜஷன், சார் இப்படி இருக்குது என்ன பண்ணலான்னு. அப்போ நான் சொன்னேன் கேஸ்லாம் கொடுங்க. அப்போ நான் வெரிஃபை பண்ணும்போது தான் ஊபர் நம்பர் ஒன்று எடுத்தேன். அப்புறம் இந்த பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்களா அந்த நம்பர் எடுத்தேன். ரெண்டு நம்பர் கம்பேர் பண்ணும்போது தான் இவன் தான் வந்து எல்லாமே ஃபேக் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு எல்லாமே இவன் தான் ரிட்டர்ன் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் தான் ஓகே let's take a ஃபார்வர்ட்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இப்போ அந்த பையனை தான் உங்களுக்கு நேரடியா தெரியுமே, அவனே கூப்பிட்டு கேட்டிருக்கலாமே.
அது என்னன்னா எல்லா அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒன் டேலேயே டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் லிங்க் தான் வந்து கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க, டீஆக்டிவேட் லிங்க் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அதை கன்ஃபர்மேஷன் பண்ணால் ஒரு 7 டேஸ் டைம் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து லைக் மெயில் அனுப்பிச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வெரிஃபை பண்ணி வந்த பிறகு நாங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ இந்த ஊபர் ஃப்ரெண்டை வந்து நேரடியா அந்த பெண் பார்த்துருக்காங்க. அவங்க மேபி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கூட தெரிஞ்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த பையன் எந்த ஏரியா அது எதுவுமே உங்களுக்கு தெரியாதாமா?
அந்த என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பசங்க வந்து அவங்களோட சர்க்கிள் வந்து ரொம்ப ஓப்பனாக இருக்க மாட்டுறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எந்த இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டாங்க, எங்கேருந்து வர, என்ன பண்ணுற, எதுவுமே சொல்லல. நான் கேட்டால் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஒரு பேஷன் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆனால் இந்த ஊபர், ஓலா அந்த மாதிரி ஒரு பேஷன் இருக்குது, அதனால தான் நான் ட்ரைவ் பண்ணுறேன்னு அப்படின்னு அந்த பொண்ணை ஏமாற்றிருக்காங்க.
ஓகே சரி, இப்போ இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து நல்லதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் யாருமே நல்லதுக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ இந்த ஏஐ வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேக்காக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணலாம், ஃபோட்டோ க்ரியேட் பண்ணலாம். அதை க்ரியேட் பண்ணி அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கே அனுப்புகிறாங்க. அனுப்பிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸையே எல்லாம் மிரட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸையே வந்து எல்லாமே லைக் கோஆப்ரேட் பண்ண வச்சு அப்புறம் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும். ஒன் மோர் பார்த்தீங்கன்னா லைக் இந்த ஊபர், ஓலா எங்கெல்லாம் நம்பர் ஷேர் பண்ணுறீங்களோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அப்படி உங்களுக்கு எதாவது இப்படி நடந்தால் இமீடியட்டாக ரிப்போர்ட் பண்ணுங்கள். ரிப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்கள். பிளாக் பண்ணிட்டீங்கன்னா எந்த விஷயம் இல்லை. அதில் ஒரு அவேர்னஸ் தான் அது ஆக்சுவலாக.
ஓகே, இல்ல இப்போ இவங்களோட டார்கெட் என்னவா இருக்கு ஆக்சுவலா? மணி மோட்டிவேட்டடா இல்ல இவன் இந்த ஒரு நபர் நீங்க சொல்றது ஒரு நபர் தானா? இதுக்கு பின்னாடி கும்பல் இருக்கா? இவங்களோட டார்கெட் என்னவா இருக்கு? ஒன்லி வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் மட்டும் தானா, இல்ல இதுக்கு பின்னாடி பணம் ஏதாவது எதிர்பார்க்கறாங்களா? என்னவா இருக்கு?
இவங்களோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா only for making money and using the girls for pleasure.
மெயினாக அந்த ப்ளஷர் தான். ப்ளஷருக்கும் அந்த மணி மோட்டிவ் தான் அவங்களுக்கு மெயின் மைண்ட் செட்டு.
ஓகே.
ப்ளஸ் இந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறாங்க. அப்லோட் பண்ணிட்டு அந்த குரூப்பில் இருக்க மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2845 மெம்பர்ஸ் இருக்காங்க.
குரூப்னு சொல்றது டெலிகிராம்.
Telegram group.
Okay
அந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2845 மெம்பர்ஸ். அதில் இவர் தான் அட்மினாக இருக்கார். இவருக்குள்ள இவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மெம்பராக. இப்போ நம்ம யாராவது அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணோன்னா இவங்க நம்மளுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி நம்ம பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணிட்டு அப்புறம் தான் அக்செப்டே பண்ணுறாங்க.
ஓகே
நார்மல் பர்சன் யாருமே உள்ளே போக முடியாது. இது வந்து கம்ப்ளீட்டாக ப்ரைவேட் அக்கௌண்ட். ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம உள்ளே போனால்
ஓகே. அப்ப இது தனிநபர் கிடையாது, பின்னாடி ஒரு பெரிய கும்பலே இருக்கு.
இது தனிநபரே கிடையாது. இது பின்னாடி பெரிய ஒரு கும்பலே இருக்குது. இந்த மாதிரி வந்து இப்போ கேர்ள்ஸை வந்து த்ரெட்டன் பண்ணி நிறைய இடத்துல பண்ணுறாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் வெளியே வருது ஆக்சுவலாக.
ஓகே சரி, இதை பண்றதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது?
அவங்களுக்கு ஆக்சுவலாக என்ன கிடைக்குதுன்னா மணி தான். ஆக்சுவலாக மணி மெயின் கிடைக்குது. அதை தவிர pleasure. They just manipulating with girls and they're just exploiting their entire stuff.
Okay.
அதுதான்.
என்ன எப்படி மணின்னா என்ன எப்படி கிடைக்கும்? ஏன்னா இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு, எல்லா பொண்ணுங்களும் மிரட்டினா மேபி பயந்து பணம் கொடுக்கலாம். பட் அதுல நிறைய ரிஸ்க் இருக்கு இல்லையா? இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இப்படி பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ மணி எப்படி அவங்களுக்கு கிடைக்குது?
லைக் பார்த்தீங்கன்னா இப்போ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து ஸோ மச் டெவலப்ட். அதில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பண்ணலாம். நம்ம இந்தியன் ஏஐ பேஸ்ட் இருக்குது, சைனீஸ் ஏஐ பேஸ்ட் இருக்குது.
ஓகே
சைனீஸ் ஏஐஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லைக் நம்ம அதில் இன்டர்ஃபியரே பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ தான் வந்து இந்தியன் கவர்மெண்ட் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் அவங்க வந்து அந்த டேட்டாஸை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சைனீஸ் ஏஐஸ் பார்த்தீங்கன்னா it will protect you completely.
Okay
So அதனால அவங்களுக்கு அந்த டெக்னாலஜி தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ டெக்னிக்கலாக பண்ணுறாங்க அந்த கேங். மற்றபடி அவங்களுக்கு டெக்னாலஜி தெரிலனா எதுவுமே பண்ண முடியாது.
ஓகே
ஸோ என்னோட மேக்ஸிமம் டவுட் பார்த்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க. Otherwise they might be knowing more about technology.
Okay. இப்போ பணம் எப்படி கிடைக்குதுன்னு கேட்குறேன். இப்போ பணம் எப்படி அவங்களோட எப்படி பணம் அவங்களுக்கு கிடைக்குது?
ஸோ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்கல்ல, கிரிப்டோ காயின்ஸ், பிட் காயின்ஸ் எல்லாருக்கும் தெரியும். கிரிப்டோ காயின்ஸ், பிட் காயின்ஸ் பற்றி. ஆனால் அந்த கிரிப்டோ காயின்ஸில் பிட் காயின்ஸில் நம்ம மணி அமிச்சா எப்படி ட்ரேஸ் ஓவர் பண்ணுவாங்க? இதுக்கு வந்து நம்ம வந்து you should have Indian government support. First of all Indian government support பண்ணி you have to go Interpol. அங்கே போனால் யாரையும் ஹேக் பண்ண முடியாது, யாரையும் லைக் ட்ரேஸ் அவுட் பண்ண முடியாது. அந்த டெக்னாலஜியை இவங்க யூஸ் பண்ணுறாங்க. எல்லாமே கிரிப்டோ அண்ட் பிட் காயின்ஸில் தான் டிரான்சாக்ஷனே பண்ணுறாங்க. They have separate wallet for this.
Okay. இல்ல நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த பொண்ணை வீடியோ எடுக்கிறாங்க, இப்படி மிரட்டுறாங்க, குரூப்ல ஷேர் பண்றாங்க, இந்த பொண்ணு யாருக்காவது வேணுமான்னு கேட்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அந்த குரூப்ல?
இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் அது வந்து எப்படி மணியா கன்வெர்ட் ஆகுதுன்னு கேட்குறேன்.
ஓகே, இப்போ வந்து அந்த பொண்ணோட வீடியோ எடுத்து அந்த குரூப்பில் போடுறாங்க. போட்ட உடனே இந்த பொண்ணுக்கு வந்து அந்த வீடியோ போடுறாங்களா, அந்த வீடியோ பார்க்கணுன்னா you have to pay $10 to $12.
Okay
ஓகேங்களா? அது பே பண்ணுவாங்க by way of bitcoins or crypto. Suppose அதில் வந்து ஒன் மோர் ஆப்ஷன் என்ன, இப்போ you want this particular girl to be along with you and have some sexual relationship, அப்படி எதாவது வேணும்னா they'll charge extra money for this and they'll arrange that exactly.
okay okay
They'll threaten the girl again. அந்த பொண்ணை திருப்பி த்ரெட்டன் பண்ணி நீ இந்த ஹோட்டலுக்கு போ, இப்போ லொக்கேஷன் ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனுக்கு வந்து நம்ம ஆள் அனுப்புவாங்க.
ஓகே.
அந்த ஆளை அனுப்பிச்சிட்டு அந்த ஆள் அதை ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து அந்த திருப்பி அந்த குரூப்பில் அப்லோட் பண்ணும்போது அந்த இருக்கிற மெம்பருக்கு வந்து திருப்பி டெம்ப்ட் ஆகும். டெம்ப்ட் ஆகும்போது அந்த money will get triple double.
Okay.
அதை தான் இங்கே கம்ப்ளீட்டாக பண்ணுறாங்க.
ஓ, சரி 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 சரி. இங்க அப்ப எல்லாமே அமௌண்ட் தான்.
எல்லாமே
வீடியோ, இமேஜ் எல்லாமே அமௌண்ட் தான்.
எவ்ரி திங், வீடியோ ப்ளஸ் picture எல்லாமே அமௌண்ட்டு தான்.
சரி.
அவங்களுக்கு மெயினாக வந்து த்ரெட்டனிங் தான் மோர்.
ஓகே.
த்ரெட்டன் பண்ணி the making the money triple and double by way of bitcoin and crypto.
Okay. இப்போ இதெல்லாம் வந்து சீக்ரெட்டா தானே நடக்குது. டெலிகிராம் குரூப்ல இதெல்லாம் நடக்குது. இந்த பொண்ணுக்கு எப்படி பப்ளிக்கா தெரிஞ்சது? எப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு வராங்க?
இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லாஸ்ட் நாள் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது இவங்க தான் பண்ணுறாங்கன்னு.
ஓகே.
ஓகேங்களா? நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இவங்களோட ஊபர் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரு ப்ளஸ் டெலிகிராமில் வந்து நம்பர் கிரியேட் ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணும்போது @ID. அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கோரிலேட் பண்ணி அதை வந்து லைக் நானும் ஏஐ தான் யூஸ் பண்ணேன். ஏஐ யூஸ் பண்ணி நானும் ஏஐட்டே கேட்டேன். என்னோட ப்ராம்ப்ட் லைக் பார்த்தீங்கன்னா, லைக் நான் கிரிமினாலஜி ஸ்டூடெண்ட்னால we have a separate prompt to find out all that interlink, like பார்த்தீங்கன்னா behavioural pattern, similarity of the texting, everything. அது மூலமாக பார்க்கும்போது இந்த ஃபோன் நம்பரும் அப்புறம் இந்த டெலிகிராம் ஃபோன் நம்பர் ரெண்டும் மேட்ச் ஆகுது. அந்த ஃபோன் நம்பர் மூலமாக இத்தனை அக்கௌண்ட் ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, இத்தனை ஜிமெயில் ஐடி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அப்படி பண்ணும்போது தான் எனக்கு டெலிகிராமும் ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அதில் இவ்வளோ பேர் மெம்பர் ஆக்காருன்னு அதில் தான் எனக்கு தெரிய வந்தது எனக்கு.
இப்போ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலா மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னா, இது வந்து ஸ்கூல் பசங்களுக்கு தெரிய வந்தால் இது ரொம்ப ஒஸ்ட் ஆகிடும், ஒஸ்ட்டு சினாரியோ ஆகிடும். ப்ளஸ் ஸ்கூல் பசங்க அவங்க படிக்கிற பொண்ணுங்களை த்ரெட்டன் பண்ணலாம், அது ஒன்று. ஒன் மோர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சிட்டியில் இருக்குங்க ஓகே, இதேமாதிரி வீடியோ ஃபோட்டோ க்ரியேட் பண்ணி நம்ம வந்து ஒரு வில்லேஜ் சைடு அமிச்சிங்கன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? அது எனக்கு ரொம்ப பயம் பொறுத்துருச்சு. ஏன்னா அங்கே வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க, விசாரிக்க மாட்டாங்க, எடுத்த உடனே பண்ணுவாங்க. இல்லைன்னா பொண்ணு மேலே தான் இது பண்ணி சந்தேகப்படுவாங்க.
சந்தேகப்படுவாங்க.
பொண்ணை வந்து லைக் ஷீல் கமிட் சூசைட் தான் பண்ண அந்த தாட் போயிடும். எனக்கு அதுதான் பயம் பொறுத்தது ஆக்சுவலாக.
ஓகே. இப்போ இந்த வீடியோ மூலமா மக்களுக்கு இதுல மட்டும் தெளிவா இருங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஃபேக்காக வீடியோ க்ரியேட் பண்ணிட்டோம், ஃபோட்டோ க்ரியேட் பண்ணிட்டோம், எது க்ரியேட் பண்ணிட்டோம், உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், உங்கள் கரெக்டான ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும். ப்ளஸ் நீங்கள் வந்து இப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு இனிஷியேட் என்ன பண்ணணும்னு தெரிய வரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் போலீஸ் போங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்கள், ஃபேஸ் it off. ஏன்னா இதெல்லாமே ஃபேக்குன்னு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் எப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ அப்போ தான் உலகத்துக்கும் தெரியும் இந்த ஃபேக்குன்னு.
Okay.
Until that you will get scared.
Okay. இப்போ இந்த அடுத்த கட்டம் என்ன சார்? இப்போ அக்யூஸ்ட புடிச்சிருவாங்களா? எப்படி போயிட்டு இருக்கு சார் கேஸ்?
லைக் அக்யூஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 days back கூட நான் கேட்டேன். கேட்டதுக்கு வெரிஃபை பண்ணிருக்காங்க. ஒன்றும் எங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வரல. லைக் இவர் தான் வந்து க்ரியேட் பண்ணார், இவர் தான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி இவர் தான் அந்த நம்பர் தான் லிங்க் இருக்குன்னு வரல. அந்த கன்ஃபர்மேஷன் வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே.
ப்ளஸ் நான் பொண்ணுக்கிட்ட விசாரிக்கும் போது இது வரைக்கும் எந்த அவனோட ஃபேஸ்புக்கு, டெலிகிராம் எல்லாமே வந்து வெளியே வந்துட்டானா அந்த பொண்ணுக்கிட்ட லிங்க் இப்போ எந்த லிங்க்கும் இல்லை.
ஓகே.
ஸோ அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிருக்கோம் சார்.
இப்போ அந்த ஊபர் ரைடு மூலமா எடுக்கலாம்ல, அதுல வந்து ப்ரொஃபைலை வந்து அது மூலமா செக் பண்ணலாமே சார்?
நீங்கள் சொன்னது செம்ம ஐடியா. அந்த ஐடியா தான் நான் யூஸ் பண்ணேன் சார். அந்த ஐடியா யூஸ் பண்ணி தான் வந்து அந்த ஊபர் ஐடி இருக்கும்ல, அதுக்கு ஒரு நம்பர் லிங்க் பண்ணியிருப்பான்.
ஓகே.
அந்த லிங்க் நம்பரை வச்சு தான் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரிய வந்தது.
ஓகே, அந்த மொபைல் நம்பரை வச்சு தான் இதெல்லாம் கிரியேட் செக் பண்ணிருக்கீங்க. இல்ல அது மூலமா ஊபர்ட்டே நீங்க அப்ரோச் பண்ணலாமேன்னு கேக்குறேன்.
ஊபர் கிட்ட நம்ம அப்ரோச் பண்ண முடியாது சார். ஏன்னா இப்போ நார்மலாக நீங்களும் ஊபர் டிரைவ் போகிறீங்க, நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறீங்க, ஆனால் நீங்கள் வரலன்னா டேரெக்டாக அவன் வந்து உங்களுக்கு தான் கால் பண்ணுவாங்க. அந்த ஊபர் டிரைவர் உங்கள் நம்பருக்கு தான் கால் பண்ணுவாங்க, பர்சனல் நம்பருக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வராது. ஏன்னா இவங்க வந்து அந்த பர்டிகுலர் நம்பரை வந்து ஃபோக்கஸ் தான் பண்ணுறாங்க. இப்போ நான் சொன்னேன்ல, இவங்க டார்கெட்டே பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கேர்ள்ஸ் தான் சார்.
ஓகே.
இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கன்ஃபர்மேஷனே தெரியாது இவர் தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ ஊபர் வந்து அவங்க ஃப்ரெண்டுன்னு நம்பிட்டாங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. அதனால் அவங்கள மேலே சந்தேகப்படவே முடியாது. இந்த பொண்ணு சொன்னால கடைசி வரைக்கும் இவன் மேலே சந்தேகமே வரல சார்.
ஓகே.
நம்ம எப்போ நம்ம ப்ரூஃப் எடுத்து எல்லாமே காமிச்சோமோ அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து okay sir, thank you for sharing all this. ஏன்னா இவ்வளோ ப்ரூஃப் எடுத்து காமிச்சோன்னா தான் அவங்களே நம்புறாங்க. அது வரைக்கும் அப்போ எவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க பார்த்துங்க.
ஓகே.
ஒருத்தங்கிட்ட பழகுறாங்கன்னா அவங்க ஃபுல் சர்க்கிளில் கண்டுபிடிச்சி அவங்க ஃபுல் ஐடி எல்லாமே கண்டுபிடிச்சி க்ளோஸாக இருக்காங்க சார். அதனால் நம்மளுக்கு டவுட்டே வராது.
ஓகே. ஓகே.
ஸோ அப்படி தான் பண்ணுறாங்க ஆக்சுவலாக.
ஓகே, அப்போ கன்ஃபர்மேஷனுக்காக waiting.
Confirmation only, waiting for confirmation.
Okay.
Confirm ஆச்சுன்னா அவ்வளோதான் சார்.
Okay.
என்னோட சஜஷன் என்ன, நார்மலாக ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறோம், போனீங்களா கூப்பிட்டு வச்சு விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது அவங்க மொபைல் ஃபோனை வாங்குவாங்க, அதில் செக் பண்ணாலும் எல்லாமே வந்துடும். நான் அதே தான் இங்கேயும் சொல்கிறேன், ரொம்ப நேரம் டிலே பண்ணாதீங்க. நீங்கள் மொபைலை டிவைஸை செக்யூர் பண்ணுங்க, அதில் வெரிஃபை பண்ணாலும் உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும்.
Okay.
So அப்படி பண்ணாங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு.
Thank you sir.